அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 22/5/2024 வைகாசி மாதத்தின் 9ஆம் நாள் புதன்கிழமை வைகாசி விசாகம். வைகாசி மாதத்துல விசாகம் நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடி வரும் நாள் ரொம்ப விசேஷமான நாளாக கருதப்படுது. முருகப்பெருமானுடைய வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாள். கடன் தீரணும், சொந்த வீடு யோகம் ஏற்படணும் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். குறிப்பாக இந்த வைகாசி விசாக நாள்ல கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, பணம் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க துவரம்பருப்பு டப்பால இந்த பொருட்களை ஒரு சிறிய மூட்டையாக கட்டி போடுங்க. உங்கள் தேவைகள் அனைத்தும் முருகப்பெருமானின் அருளால நிச்சயமாக நிறைவேறுங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் இந்த கல்வியாண்டில் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கு ஏதேனும் கல்விக்கு நீங்கள் உதவி செய்ய நினைத்தாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. முருகப்பெருமான வழிபட்டோம் அப்படின்னா முற்பிறவியில் செய்த பாவமெல்லாம் நீங்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மனதார மனமுருகி முருகனை வேண்டுங்க. உங்க பிரச்சனையெல்லாம் முருகன் அருளால நிச்சயமாக நீங்குங்க. இன்றைய தினம் துவரம்பருப்பு டப்பாவை எடுத்து முதல்ல பூஜை அறையில வைங்க. பூஜை அறையில வச்சுட்டு ஒரு சிறிய மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. மஞ்சள் நிற துணி மட்டும்தான் எடுக்கணும். அத சதுரமா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு அதுல ஒரு 5 ரூபாய் நாணயம், ஒரு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் பச்சரிசி, ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரே ஒரு கிராம்பு, இது எல்லாம் வச்சு ஒரு சிறிய மூட்டையாக கட்டி துவரம்பருப்பு டப்பால அடியில வைக்கணும். அதாவது அதுக்காக நீங்க துவரம்பருப்பை கொட்டிட்டு அடியில வச்சுட்டு துவரம்பருப்பை போடக்கூடாது. துவரம்பருப்பை போட்ட பிறகுதான் உங்க கைகளால் அந்த மூட்டையை அடியில வந்து வெளியில தெரியாத மாதிரி உள்ள வைக்கணும். இன்று எந்த நேரத்துலனாலும் இதை நீங்க செய்யலாம். மறுநாள் அந்த மூட்டையை எடுத்து பணத்தை பணம் வைக்கிற இடத்துல, அதாவது நாணயத்தை பணம் வைக்கிற இடத்துல வச்சுட்டு மற்ற பொருட்களை ஓடும் தண்ணீர்ல போட்டுருங்க. ஓடும் தண்ணீர் சாத்தியம் இல்லாதவங்க ஏதாவது விருட்சத்துக்கு அடியில கொண்டு போய் கால்படாத மாதிரி போட்டுறணும். இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. துவரம்பருப்பு டப்பால இந்த பொருட்களை வைக்கும் போது பண ஈர்ப்பு சக்தி அதிகமாகும், பண வசியம் உண்டாகும். தீய சக்திகளின் பாதிப்பு உங்க வீட்டுல இருந்ததுன்னா அதுவும் நீங்குங்க. இந்த பரிகாரத்துல ஏதாவது டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.